2015 என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் தான் இது. அப்போ வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகலை. கல்யாணத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி அப்போ தான் வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டு ஒரு 10 நாள் இருக்கும். அவங்களோட பர்த்டேக்கு நான் சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தெரியாமல், எங்கள் அம்மா அப்பாவுக்கு இன்றைக்கி வரைக்குமே இது தெரியவே தெரியாது. நான் எங்கள் அத்தை மாமா கிட்ட மட்டும் பர்மிஷன் வாங்கிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தையும் ரொம்ப யோசித்தாங்க. ஆனால் வந்து நான் கன்வின்ஸ் பண்ணி, அத்தை இது வந்து ஃபஸ்ட்டு இதுதான் கல்யாணத்துக்கு முன்னாடி வர லாஸ்ட்டு பர்த்டே, ஸோ இந்த பர்த்டேக்கு நான் உங்களுக்கு ஏதாவது சர்ப்ரைஸாக பண்ணணும், இந்த மாதிரி சுச்சுவேஷன் மறுபடியும் வரவே வராது அப்படின்னு எங்கள் அத்தையை நான் வந்து கன்வின்ஸ் பண்ணி, நான் இங்கேருந்து ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போகிறேன். இவ்வளோ தூரம் நான் லோக்கல் ட்ரெயின்லேயே அதிகமாக ட்ராவல் பண்ணதே கிடையாது. இங்கேருந்து அவ்வளோ தூரம் நான் ட்ரெயினில் போயிருக்கேன். வீட்டில் வந்து இங்கே வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அவங்க வந்து ட்ரிப்பு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து பொய் சொல்லிவிட்டு, நிஜமாக இன்றைக்கி வரைக்குமே தெரியாது, இந்த வீடியோவும் அவங்க பார்க்க மாட்டாங்க, அந்த தைரியத்தில் தான் நான் சொல்கிறேன். இங்கேருந்து நான் வந்து 3:30 மணிக்கு ட்ரெயின் ஏறினேன். 8 மணிக்கு போய் அங்கே ரீச் ஆனேன். ஆனால் எங்கள் அத்தையும் மாமாவும் 7 மணிக்கு முன்னாடியே வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக. அவங்களுக்கு தெரியாதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்களுக்கு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, ஏன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து வரேன் அப்படிங்கிறனால அவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. நானாகவே நினச்சிட்ருக்கேன் அது சர்ப்ரைஸு சர்ப்ரைஸுன்னு. ஆனால் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரத்தில், ஆனால் அவங்களும் சர்ப்ரைஸ் ஆன மாதிரி தான் ஆக்ட்லாம் பண்ணாங்க. பட் அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிட்ருக்கு. ஸோ இது வந்து எங்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பர்த்டே. எனக்கும் இது வந்து ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி நான் எங்கள் அம்மா அப்பா கிட்டே போய் சொல்லிவிட்டு எங்கேயும் இவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் பண்ணி போனதே கிடையாது. ஊரில் வந்து அப்போ எல்லாருமே இருந்தாங்க. இது வந்து பழைய வீடு, இப்போ இந்த வீடு இல்லை, எங்கள் மாமனாரும் இல்லை. இந்த வீடியோ பார்க்கும்போது அப்படியே கண்ணு கலங்கி டியர்ஸ்லாம் வருது. ஒரு மெமரபிள் வீடியோ இது. என்னமோ தெரியல, உங்க கூட ஷேர் பண்ணணுன்னு தோணுச்சு, அதனால் ஷேர் பண்ணியிருக்கேன். தம்பிக்கிட்ட சொல்லி கேக்லாம் வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன், வாங்கி வச்சுருந்தாங்க. இது இல்லாமல் எங்கள் மாமனாரும் ரயில்வே ஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடியே கேக் ஆர்டர் பண்ணிவிட்டு ரிட்டன் வரும்போது வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ 2 கேக்கையுமே வச்சு கேக் கட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இன்றைக்கி யாருமே இந்த மாதிரி இல்லை, எல்லாருமே வளர்ந்துட்டாங்க. இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டுக்கு பர்த்டே, நீங்களும் விஷ் பண்ணுங்கள். Thank you.